Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துவது எப்படி அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் எந்த லக்னம் எந்த ராசியாக இருந்தாலும் பொருந்தும். தனுசு ராசியாக இருந்தால் இன்னும் அதிகமாக பொருந்தும். ஏன் அப்படின்னா, காலபுருஷ தத்துவப்படி மேஷ ராசிக்கு, அதாவது மேஷ ராசி தான் காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசி. அதில் ஒன்பதாம் இடமாக வருவது தனுசு ராசி. அதாவது மே காலபுருஷத்துக்கே அந்த தத்துவத்துக்கே மேஷ ராசி தான் பாக்கியஸ்தானம், தனுசு ராசி தான் பாக்கியஸ்தானம். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். ஒரு ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு என்ன நடக்கும், எந்தெந்த நேரத்துலலாம் வந்து உங்களை எந்தெந்த விஷயம்லாம் வந்து காப்பாற்றும் அப்படின்றத டிசைட் பண்ணுறது பாக்கியஸ்தானம் தான் ஒரு ஜாதகத்தில். அதாவது உங்கள் சொந்த ஜாதகத்துலையும் சரி, கோச்சாரத்துலையும் சரி, பாக்கியஸ்தானம் இருக்கிறதுலே ரொம்ப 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 முக்கியம். ஓகேங்களா? அதாவது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா ரொம்ப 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 முக்கியம். அதாவது அதை விட முக்கியமானது வேறு எதுவும் இல்லை அப்படின்ற அளவுக்கு முக்கியம். ஓகேங்களா? ஸோ ஒன்பதாம் இடம் தான் பாக்கியஸ்தானம்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த வகையில் வந்து ஒரு ஒருத்தரோட ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் மிக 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 முக்கியம். ராசிக்கு ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடமும் மிக மிக முக்கியம். இதை தான் நம்ம பாக்கியஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். பாக்கியம் இருக்கணும், அப்படி பிராப்தம் இருக்கணும், பாக்கியம் இருக்கணும், இருந்தால் தான் நமக்கு நடக்கும் அப்படின்றது தான். இப்போ சில பேர் இருப்பாங்களே, ஒரு அப் ஒரு வீட்டில் வந்து ஒரு அப்பா அம்மா ரெண்டு பசங்க, அக்கா தம்பி இல்லை அண்ணன் தங்கச்சி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, பசங்களை படிக்க வைக்க தான் முடியும். படித்து முடிச்சுட்டு சில பேர் நல்லா வேலைக்கு போவாங்க, சில பேர் வந்து வேலைக்கு போக முடியாமல் கஷ்டப்படுவாங்க. சில பேர் வேலைக்கு போயுமே வாழ்க்கை உருப்படி இல்லாமல் இருக்கும். சில பேர் வேலைக்கு போகாமல் திடீர்னு பெரிய ஆளாக வருவாங்க, பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆளாக வருவாங்க, திடீர்னு நல்ல வேலை கிடச்சிரும். ஸோ இது வந்து கண்ணா பின்னான்னு அமையும் இல்லையா? அது எப்படி அமையுது? இப்போ எல்லோரும் தான் ஒரு ஸ்கூலில் ஒரு அறுபது பேர் படிக்கிறாங்க, ஒரு காலேஜில் எண்பது பேர் படிக்கிறாங்கன்னா அந்த எண்பது பேருக்கும் ஒரே மாதிரி தானே அப்பா அம்மா படிக்க வச்சுருக்காங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் அந்த அறுபது பேர் எண்பது பேரோட வாழ்க்கை வந்து இல்லை திறமைகள் வந்து ஒரே மாதிரி வெளிப்படுறது கிடையாது. இது நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், ஒரே மாதிரி தானே வரணும், ஒரே ஸ்டாஃப் தானே, ஒரே அது புரியுதுங்களா உங்களுக்கு? ஒருத்தர் ஒருத்தரோட புரிதல் தன்மை அப்படின்றது வேற, ஓகேங்களா? இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்குதுன்றது வேற. ஸோ இதுதான் உங்கள் ஜாதகத்தில் வந்து லக்னம் மற்றும் ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேங்களா? லக்னம்ன்றதுனா என்னென்னா, நீங்கள் என்ன மென்டாலிட்டியோடு இருக்கிறீங்க, நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்களா, இல்லை எல்லாத்தையுமே வந்து கிரகிக்கிற மனநிலையில் இருக்கீங்களா, இல்லை மந்த புத்தியாக இருக்கிறீங்களான்றது லக்னம்.
அல்லது ராசி அப்படின்னு வச்சுக்கோங்க, எல்லாம் ஒன்று தான், கிட்டத்தட்ட ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஏன்னா ரெண்டுமே உங்களை தான் குறிக்கும். ஆனால் ஒன்பதாம் இடம் அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்க போகுது. இப்போ வந்து நீங்கள் வந்து ஒருத்தரை போயிட்டு உழை உழை உழைன்னா மட்டும் உழைச்சிருவீங்களா? இப்போ உழைப்பு தான் எல்லாமே இல்லையா? இப்போ உழைப்பு இல்லாமல் ஒன்றும் கிடையாது, ஓகேங்களா? ஆனால் உழைப்பு மட்டும் உழைச்சுன்னா உழை உழைன்னா எங்கத்த உழைப்பீங்க? இறைவன் வந்து உங்களுக்கு ஒரு பிளானை போட்டு ரூட்டை போட்டு கொடுத்தா தானே உழைக்க முடியும். பிளானே இல்லை, ரூட்டே இல்லை, போய் உழை உழைன்னா எங்கே எங்கே உழைக்க முடியும் உங்களால்? ஸோ இந்த உழைக்கிற உங்களுக்கு அந்த ஒரு ஆப்ஷனை கொடுக்கணும். நீங்கள் பிரபஞ்சமோ இறையோ ஏதோ ஒன்று உங்களுக்கு அந்த ஆப்ஷனை வந்து இறைவன் கொடுக்கணும். கொடுத்தால்தான் உங்களால் உழைக்க முடியும். உழைப்பு தான், அப்பயும் உங்கள் உழைப்பு தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இறைவன் அனுமதித்தால் ஒழிய அந்த ரூட்டை போட்டு கொடுக்காம இருக்க இருக்கும் வரைக்கும் உங்களால் ஒன்றுமே உழைக்க முடியும். எந்த பிளாட்ஃபார்மும் இல்லாமல் எப்படி உழைக்க முடியும்? புரியுதுங்களா? எத்தனை பேருக்கு புரியும்னு தெரில. ஆனால் அனுபவப்படுறவங்க, அந்த கஷ்டப்படுறவங்களுக்கு புரியும். நான் சரி நிறைய தனுசு ராசிக்காரங்க நான் பார்க்குறேன். அதனால தான் மெயினாக தனுசு ராசிக்கு சொல்கிறேன். நான் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்க, ஆனால் எந்த பிளாட்ஃபார்ம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு நிறைய பேர் தெரியல. ஒன்று. இன்னொன்று, பிடிக்காத பிளாட்ஃபார்மில் இருக்கிறது, பிடிக்காத தொழில் செய்கிறது, ஏதோ போயிட்டுருக்கு நானும் போயிட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரியான வாழ்க்கைகள் இருக்கும். இது எல்லாமே டிசைட் பண்ணுறது உங்களுடைய பாக்கியஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லலாம். பாக்கியம் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஸோ பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தணும் மெயினாக. அதை தான் நீங்கள் வந்து இந்த ஜென்மத்துலேயும் உங்களுக்கு நடக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு வலுப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு நடக்கும். கொஞ்சமாக வலுப்படுத்துறீங்கன்னா அது அடுத்த ஜென்மம் அப்படின்ற மாதிரி தள்ளி போகும். ஆனால் எப்படி பார்த்தாலும் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான், பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தணும், ஓகேங்களா? ஸோ பாக்கியஸ்தானம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடம். அது எப்படி வலுப்படும் அப்படின்னா, சில பேர் என்ன சில சில ஜோதிடர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அது வந்து இறைப்பணி செய்யணும், இறைப்பணி செய்தால்தான் மட் பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடம் வலுப்படுத்து வலுப்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அது வந்து சும்மா பேசுகிறது, அதான் உண்மை, அது இல்லைன்னு நான் சொல்லலை, அது உண்மை தான். ஆனால் சும்மா ஃபார்மாலிட்டிக்காக பேசுகிறது அப்படி சொல்லலாம். இன்னும் டீப்பாக சொல்லணும் அப்படின்னா, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு அப்படின்றது அர்த்தம். இறை அப்படின்றது நமக்குள்ளே தான் வந்து இருக்குது. ஃபினியல் கிளாண்டில் உள்ளே வந்து இன்பில்டாக இன்விசிபிளாக இருக்குது. அதாவது கரெக்டாக அண்ணாக்குக்கு மேலே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, புருவத்துக்கு மத்தியில் ரெண்டும் கரெக்டாக ஜாயின் ஆகும் இடம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபீனியல் கிளாண்ட் அப்படின்றது இருக்கும். அந்த இடத்துல பீனியல் சுரப்பின்னு சொல்லுவாங்க தமிழில். அந்த இடத்துல தான் வந்து ஒளி அப்படின்றது ஒன்று இருக்குது, அதுதான் இறை அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ மக்கள் தொண்டே மகேசன் தொண்டுன்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். எந்த அளவுக்கு ஒரு மக்களுக்கு நீங்கள் கொடுக்குற தன்மையில் இருக்கிறீங்களோ, அது என்ன வேணாலும் கொடுங்க, அது எது இதுதான் அதுதான்னு கிடையாது. ஒரு விஷயத்தை நீங்கள் கொடுக்குறீங்களோ, கொடுக்க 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 பாக்கியஸ்தானம் வலுவடையும். இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா, எதிர்பார்க்காம கொடுக்க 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 பாக்கியஸ்தானம் நிச்சயமாக ஒரு ஜாதகத்தில் வலுப்பெறும். அதில் எல்லளவும் ஐயமில்லை. எதிர்பார்த்து கொடுத்தீங்கன்னா புண்ணியமாக போய் சேரும். அது வந்து ஐந்தாம் இடமாக போய் உக்காரும். இவ்வளோதான் விஷயம். நீங்கள் எதிர்பார்த்து கொடுக்க கொடுக்க ஐந்தாம் இடமாக போய் உக்காரும். அது வந்து அடுத்த ஜென்மத்தில் வேலை செய்யும். அடுத்த பிறவி, அடுத்த ஜாதகம் அப்படின்னு வரும்போது வேலை செய்யும். தக்க சமயத்தில் வேலை செய்யும்னு சொல்ல முடியாது. செய்யலாம், செய்யாமலே போகலாம். எதிர்பார்க்காமல் அந்த ஒரு உயிர் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செய்கிற ஒரு ஒரு விஷயமும் பாகியஸ்தானத்தை வலுப்படுத்தும். அது வந்து இந்த பிறவி அந்த பிறவிலாம் இல்லை, எப்போ உங்களுக்கு பிரச்சனையோ எப்போ உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த ஸ்பாட்டில் மின்னலை விட வேகமாக வந்து நின்றும், நிற்க நின்று வேலை செய்யும். அந்த வழியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இதுதான் பாக்கியஸ்தானம். ஸோ கொடுக்குறதுன்னா என்ன சார் அப்படின்னா, அன்னதானம் முதல்லங்க. எந்த அளவுக்கு நீங்கள் அன்னதானம் கண்ணா பின்னான்னு பண்ணுறீங்களோ, அதை நான் பண்ணுறேன்ற தன்மையில் பண்ணக்கூடாது. நான் தான் பண்ணுறேன், எனக்கு தான் அது அது எதிர்பா எனக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து எடுத்த உடனே அந்த மாதிரிலாம் பண்ணிட முடியாது. அதையும் நீங்கள் புரிஞ்சிக்கணும். ஓகேங்களா? இப்போ நான் சொல்கிறேனே, நானே என்ன கூட அவ்வளோதான் வந்து நம்ம மைண்டு நம்மளே ட்விஸ்ட் பண்ணணும். நீங்கள் ஒரு அன்னதானம் பண்ணுற ஒரு பத்து பேருக்கு பண்ணுறீங்க அப்படின்னா, பத்து பேர் சாப்பிட்டாங்கல்ல அப்படின்னா அதை நாலு பேர்கிட்ட சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதனால தான் அது சொல்கிறீங்க. அவங்க வந்து ஒரு நாலு பேர் வந்து உங்களை புகழணுன்றதால தான் சொல்கிறீங்க. நான் இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன் அப்படின்றது வர்றது எல்லாமே மனம் செய்கிற லீலைகள். அதை கண்டுக்கவே கூடாது. ஓகேங்களா? அதை மைண்டுக்கே கொண்டு போகக்கூடாது ஃபஸ்ட்டு. அந்த உயிர் நல்லா இருக்கா போயிட்டே இருக்கணும். அந்த ரிசல்ட்டே இது அந்த அதை பற்றியே யோசிக்கக்கூடாது. நீங்களே பேசுகிறது ரெண்டாம் பட்சம், முதல்ல யோசிக்கவே கூடாது. ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு அன்னதானம் கொடு கொடுத்து கொண்டே இருக்கீங்க எல்லா உயிருக்கும், மனுஷனுக்கு மட்டும் இல்லை எல்லா உயிருக்கும் கொடுக்க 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 கை செவக்கணும். அப்படியே அந்த அளவுக்கு அன்னதானம் கொடுத்து தள்ளணும், கண்ணா பின்னான்னு தள்ளணும். அது கணக்கே பார்க்கக்கூடாது. இன்னும் யார் இறைவனே வந்து ஸ்டன் ஆவார். யாரா இவன், இறைவன் மாதிரி இல்லை, இறைவன் மாதிரி நிறைய சக்திகள் இருக்குது. இப்போ அதெல்லாம் வந்து புரியுதுங்களா? அதெல்லாம் நம்மளை நோட் பண்ணிகிட்டே இருக்குது. யாரா இவன் இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி அவங்களே வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து இரு பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பண்ணுங்கள். எல்லாத்தையுமே பண்ணுங்கள், இதை பண்ணுங்கள் அதை பண்ணுங்கன்னு சொல்ல. நான் இருந்தால் பண்ணுவேன்ற கதையே இங்கே யாருக்கும் ஒத்துக்க மாட்டாங்க. என்கிட்ட பணம் இவ்வளோ இருந்தால் நான் பண்ணுவேன், அவ்வளோ இருந்தால் நான் பண்ணுவேன். இருக்கிற காசை வச்சு நீ என்ன பண்ண ஃபஸ்ட்டு, அதை தான் முதல்ல நோட் பண்ணுவாங்க இறை. ஸோ பத்து ரூபா இருந்தாலும் ரெண்டு ரூபா வந்து எடுத்து யாருக்காவது ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு பண்ணுறது தான் இது. ஒத்த ரூபா கூட இல்லையா, உடல் உழைப்பை கொடுக்குறானா நாலு பேருக்கு, இல்லைன்னா வந்து அறிவை கொடுக்குறானா, இந்த பக்கம் வழி காமிக்கிறானா, ஏதோ ஒன்று பண்ண முடியுது. அவனால் முடிஞ்சது என்ன பண்ணுறான். இப்போ என்ன பண்ணுறீங்கன்றது இப்போ ப நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அன்னதானம் பண்ணுறது மட்டும் நம்ம பண்ணிடுறோமான்னு கேட்டால் கிடையாது. இப்போ விவசாயம் பண்ணுறான்னு கேட்டால் விவசாயிக்கும் அதுக்குமே சம்மந்தம் கிடையாது. அவன் விவசாயியே வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நெல் போட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் அது வளரணும், இப்படி வளரணும், அப்படி வளரணும்லாம் வந்து அதுவே இறை தான் பண்ணுது, விவசாயி பண்ணல. விவசாயி வந்து ஒரு அரிசியை உருவாக்க முடியாது, ஓகேங்களா? அது உதவி தான் பண்ண முடியும். ஸோ அதை வந்து எல்லாமே இறை தான் பண்ணுதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம அதை ட்ரான்ஸ்ஃபர் மட்டும்தான். நமக்கு அந்த மனசு வருதா இல்லையா, அதுதான் இப்போ கேள்வி. கொடுக்குற தன்மை நமக்கு இருக்கா? இறைவன் கொடுக்குற தன்மையில தான் இருக்கிறார். நம்ம கொடுக்குறோமா இல்லையா அப்படின்றது தான் விஷயம். ஸோ எந்த அளவுக்கு நம்ம பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய பாக்கியஸ்தானம் எதிர்பார்க்காம பண்ணுறோமோ அது முக்கியம். இது பண்ணால் நமக்கு இது வரும், அப் அது கண்டிப்பாக வரும், அதில் சந்தேகம்லாம் வேண்டாம். ஆனால் நம்ம எதிர்பார்க்காம பயணம் செய்யணும், அந்த உயிருக்கு பண்ணணும் அப்படின்னு, நாலு உயிர் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பாக்கியஸ்தானம் வலுப்பெறும் அப்படின்னு நினைவு கொள்ளுங்கள். அந்த அன்னதானம் மட்டும் இல்லை, அறிவு தானம் கொடுக்கலாம், உடல் உழைப்பை கொடுக்கலாம். எதுவுமே இல்லையா ஒரு கோயிலில் போயிட்டு தொடப்பத்தை எடுத்து பெருக்கலாம், அது முடியாது அவங்களால, ஓகேங்களா? ஸோ திருப்பணிகள் செய்வதும் மிகச்சிறந்த பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தும். இப்போ ஒரு கோயில் கட்டுறாங்க, இல்லை கோயில் கோயிலை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணாங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் பண்ண விடாது. நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், இங்கே அவ்வளோ ஆறு கோடி மாயாசக்திகள் இருக்குது, வள்ளலார் சொல்லியிருக்கார். எல்லாமே உங்களை தடுக்கும், பண்ணவே விடாது, ஓகேங்களா? அதையும் மீறி எனக்கு அது இறை தான் முக்கியம்னு சொல்லி நீங்கள் பண்ணும்போது, ஒரு கோயிலை புதுப்பிக்கும் போதோ, ஒரு கோயிலை விளக்கேற்றும் போதோ, இது எல்லாமே வந்து நீங்கள் எந்த அளவுக்கு இன்னொரு என் என்னென்ன பண்ணலாம் நீங்கள் நீங்கள் தனியாக யோசிக்கலாம். நான் சொல்கிறதா நீங்கள் பண்ணணும்லாம் ஒன்றும் கிடையாது. அந்தந்த சுச்சுவேஷனுக்கு என்னென்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சு பண்ணும்போது நிச்சயமாக பாகிஸ்தானம் வலுப்பெறும். பாகிஸ்தானம் வலுவாக இருந்தால் உங்கள் உங்களை எந்த கொம்பனும் அடிச்சிக்க முடியாது. நல்லா புரிஞ்சு, இறையே வந்து கர்ணங்கிட்ட கையேந்தது, புரியுதுங்களா? ஸோ அந்த அந்த மாதிரி தான் அது. ஸோ பாகிஸ்தானம் வலுவாக இருந்தால் ஏழரை சனி வந்து, சில பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன், ஏழரை சனி வந்தாலும் எனக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய நஷ்டம்லாம் இல்லை சார், நான் நல்லா தான் சார் இருக்கேன், பெரிய லெவலெலாம் என்னை பாதிக்கலன்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. நான் நிறைய பேருக்கு பார்த்துருக்குறேன். ஸோ அந்த மாதிரி அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானும் வலுவாக இருக்கும். இதுக்கு முற் பிறவிகள்லையோ இதுக்கு முன்னாடியோ வந்து கண்ணா பின்னான்னு தர்மம் பண்ணியிருப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க முன்னோர்களும் பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்கள் பண்ணுற தர்மம், தனுசு ராசிக்காரங்க பண்ணுற தர்மம் அடுத்தடுத்து வரக்கூடிய உங்களை மட்டும் காப்பாற்றாது, உங்கள் தலைமுறையும் சேர்த்து இல்லை கா காப்பாற்றும், புரியுதுங்களா? ஸோ பாகிஸ்தானை வலுப்படுத்துறதை இறங்குங்க. அது எந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஒன்பதாம் இடம் வலுப்பெறும். உங்களுக்கு வந்து ரூட்டு போட்டு கொடுக்கப்படும். எந்த பிரச்சனையும் இருந்தாலும், பிரச்சனையே இல்லைனாலும் இந்த பக்கம் போ அப்படி போன்னு எல்லாமே உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இந்த பிரபஞ்சத்தோட நியதியே அதுதான். நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ இந்த உலகத்துக்கு அதை பன்மடங்காக திருப்பி கொடுக்கும். இப்போ ஒரு உயிரை நீங்கள் காயப்படுத்துறீங்க அப்படின்னா பன்மடங்காக உங்களுக்கு திரும்பி உங்களை எல்லாரும் காயப்படுத்துவாங்க, எப்போ வேணாலும் படுத்தலாம். ஆனால் ஒரு உயிரை நீங்கள் சந்தோஷப்படுத்துறீங்க, ஒரு ஹோட்டல் போகிறீங்க, ஒரு அங்கே ஒரு பத்து ரூபா டிப்ஸ் வைக்கிற இடத்துல ஐம்பது ரூபா வைக்கிறீங்கன்னா அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம் வரும். அந்த திருப்பி பத்து மடங்கு சந்தோஷம் நீங்கள் அனுபவிப்பீங்க, கண்டிப்பாக வரும். இதுக்கு நான் கேரண்டி என்ன அப்படின்லாம் கேட்குற மனம் வந்து கேட்டுகிட்டு தான் இருக்கும். அவங்களெல்லாம் பற்றி நீங்கள் ஃபீல் ஆகாதுங்க, அவங்க வந்து டைம் ஆகணும் அர்த்தம் இன்னும். ஸோ உங்களுடைய ஃபார்முலா இதுதான், மொத்த பிரபஞ்சத்தோட ஃபார்முலாவும் இதுதான். ஸோ இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்பதாம் இடத்தை பலப்படுத்துங்க. ஒரு நாள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு நாள் காலைல ஆறு மணிக்கு விழிக்கிறீங்கன்னா நைட்டு இப்போ ஒம்பது மணிக்கு படுக்கிறதுக்குள்ளே எத்தனை பேருக்கு உங்களால் நன்மை இருந்தது, உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு யோசிக்காதீங்க, அதை விட்டுருங்க. அது வந்து கிடைக்கும், கிடைக்காமலாம் போகாது. ஓகேங்களா? நீங்கள் அந்த ஆறு மணி நேரத்தில் இல்லைன்னா ஒரு எட்டு மணி நேரத்தில் பகலில் முழிச்சு கண் விழிச்சதுலேருந்து கண் மூ படுத்து தூங்குற வரைக்கும் எத்தனை உயிருக்கு நீங்கள் சந்தோஷப்படுத்துனீங்க, எத்தனை உயிருக்கு நல்லது பண்ணீங்க அப்படின்றத மட்டும் ஃபோக்கஸ். அது பெரிய நல்லதா சின்ன நல்லதாலாம் விஷயம் கிடையாது. நீங்கள் பண்ணுற நல்லது நல்லதாகவும் முடியலாம், தப்பாகவும் முடியலாம். அது இறை தான் முடிவு பண்ணும். அதுக்கும் நீங்கள் கிரெடிட்ஸ் எடுத்துக்காதீங்க, சரிங்களா? எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு விஷயத்த வந்து நீங்கள் செய்கிறீங்க, நல்லதுன்னு நினச்சி உங்கள் நோக்கம் தான் டிசைட் பண்ணணும். ஓகேங்களா? நீங்கள் நல்லதுன்னு நினச்சி நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பாக்கியஸ்தானம் வலுப்பெறும். உங்கள் உங்கள் நண்பன் கூட உங்கள் அப்பா அம்மா கூட அந்தளவுக்கு வேகமாக வந்து காப்பாற்ற மாட்டாங்க. அந்த பாக்கியஸ்தானம் அவ்வளோ வேகமாக வந்து உங்களை காப்பாற்றும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருந்தது நான் சொன்ன விஷயம் அப்படின்னா கமெண்டில் பதிவு பண்ணுங்கள், இந்த மாதிரி எனக்கு ரொம்ப தெளிவாக இருந்தது அப்படின்னு. இல்லைன்னா இல்லைன்னு பதிவு பண்ணுங்கள். டவுட் இருந்தாலும் கேள்வி பண்ணு கொஷின் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நான் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.